வணக்கம் தோழர்களே. அதாவது இந்த ரெண்டு மூணு நாளாகவே சமூக வலைதளங்களில், ஊடகங்களில், செய்தித்தாள்களில் ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குது. என்ன செய்தினா, seeman மீதான பாலியல் குற்றச்சாட்டு சம்மந்தமான அந்த வழக்கு சம்மந்தமான செய்தி தான். அது நிறைய பேசிட்டாங்க அதை பற்றி. சரி, நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்குல்ல, நிறைய பேசிட்டாங்க அப்படின்னு நினைக்கும்போது seeman பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தை நேற்று, அதுதான் என்ன இந்த வீடியோவை போட வைக்கிது. என்ன வார்த்தைனா, என்னுடைய மகன் வளர்ந்துட்டான், அவனுக்கு வந்து இந்த சமுதாயத்தை பற்றி ஒரு அறிவு வந்துருச்சு, அந்த வயசு ஆயிடுச்சு, அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், பாலியல் புகார் என் மேல் தொடுத்த அப்படின்னு seeman சொல்கிறார். அவருடைய ஒரு தந்தையாக அவருடைய அந்த வாதம் நியாயமானது தான். ஆனால் அது குறித்து நாம் பேச வேண்டிய செய்திகள் நிறையா இருக்குது. இந்த வழக்கு குறித்தும் அவருடைய அந்த கவலை குறித்தும் பேசலாம் வாங்க. Urakkap pesuvom சேனலோடு இருந்திடுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோழர்களே, இந்த எச்ச பொறுக்கி seeman மீதான வழக்கு அப்படிங்கிறத பற்றி ஓரிரு செய்திகளை மட்டும் பார்த்துட்டு நம்ம நம்மளுடைய கருத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். அதாவது நடிகை vijayalaxmi, வாழ்த்துக்கள் திரைப்படத்தில் நடித்த vijayalaxmi, ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற படத்தில் விஜய் படத்துலலாம் அவங்க நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து seeman இயக்கின வாழ்த்துக்கள் திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காதல் மலர்ந்திருக்குது. இதை பயன்படுத்தி இந்த எச்சப்பையன் seeman அந்த நடிகை பாலியல் ரீதியாக சுரண்டியிருக்கிறான். திருமண ஆசை காட்டி திருமணம் செய்யலை. இப்போ இந்த பிரச்சனை என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்று வழக்கு கொடுக்குறாங்க vijayalaxmi. வழக்கு கொடுத்தோன்னே seeman மீது விசாரணை வருது. அப்போ seeman என்ன பண்ணுறாரு, அப்போது இருந்த ஜெயலலிதா கிட்ட போய் அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் இந்த பிரச்சனை வந்துடுது. வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று வருது. அப்போவே போய் ஜெயலலிதா ஆட்சி காலம் இருக்கிறனால ஜெயலலிதா கால் விழுந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் எல்லாம் பண்ணி தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி வந்தது. அது வந்து எடப்பாடி சித்தப்பான்னு சொல்லி அப்படியே தப்பிச்சுக்கிட்டாச்சு. சரி, இப்போ இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த நடிகை கொடுத்த வழக்கை அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ வாங்குறதுக்கு அப்புறம் இந்த வழக்கில் இருந்து என்னை விடுவிக்க வேண்டும் சொல்லி seeman உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சுன்னா, இந்த வழக்கை அந்த நடிகை வாபஸ் வாங்கியிருந்தா கூட இந்த வழக்கை மறுபடியும் விசாரிக்கணும்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு டைரக்ஷன், ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. ஏன்னு கேட்டால், அந்த நடிகையை ஏமாற்றி ஏழு எட்டு முறை கருக்கழிப்பு செய்ய வச்சிருக்கிறார் seeman. இது வந்து ஒரு மிகப்பெரிய பாலியல் சுரண்டல், இது பெண் உரிமைக்கு எதிரானது, பெண் விடுதலைக்கு எதிரானது, இது வந்து ஒரு பெண் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய வன்கொடுமை அப்படிங்கிறதுனால இதை வந்து நாங்கள் விசாரிக்க எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
இப்போ seeman என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இது திமுகவுடைய சதி, எப்போல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்போல்லாம் வந்து இந்த நடிகை தூண்டி விட்டுறாங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் சரி? ஏன்னா இதில் திமுகவுடைய ரோல் என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை பற்றி அவதூறு பேசும்போது இப்போ என்ன மாதிரி இருக்கிற உணர்வாளர்களாக மிகப்பெரிய கோபம் திமுக மேலே, இன்னும் ஏன் சீமானை கைது பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சரி, அது ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது seeman கொடுத்த இந்த பேட்டியை பாருங்க.
இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க உங்க மனநிலை என்ன? யோ, என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி, என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி, என்னங்கடா உங்க நாடகம்? என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டுல? இதெல்லாம் என்னைய கேட்கறது எதுக்கு பெரியாரை பத்தி?
பேட்டி பார்த்தீங்களா தோழர்களே? seeman என்ன பேசியிருக்கார் பெண்களை பற்றி? என்னமோ வந்து சமைச்சு குச்சிக்குள் உட்கார்ந்துருக்கிற பெண்ணை தூக்கிட்டு போய் சோளக்காட்டில் வச்சு கற்பழிச்ச மாதிரி பே பேசுறீங்க, என்ன நடந்துருச்சு? என்னமோ காலேஜுக்கு வந்துற பொண்ணை கடத்திட்டு போய் கற்பழிச்ச மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக சுரண்டிட்டு அதை நியாயப்படுத்துறது எப்படின்னு பாருங்க. காலேஜ் பொண்ணை தூக்கிட்டு போய் கற்பழிச்ச மாதிரி, அப்போ காலேஜ் பொண்ணு தான் தூக்கிட்டு போய் கற்பழிச்சிருவீங்களா? அப்போ குச்சிக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு போய் சோளக்காட்டில் வச்சு கற்பழிக்கிறது சொல்கிறத, அப்போ குச்சிக்குள்ள ஒரு பொண்ணு உட்காந்துருந்தா சோளக்காட்டில் கொண்டு போய் கற்பழிச்சிருவீங்களா? இப்போ இதெல்லாம் நியாயமானதா? இதுதான் வந்து நீங்கள் பேசுகிற தமிழர் மரபா? சரி, இது ஒரு பக்கம் இவர் பேசிகிட்டு இருக்கிறத சுற்றி நின்று அதாவது சிரிச்சிட்டு இருக்காங்க ஒரு பெண்கள். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சுற்றி நிற்கிற பெண்கள் சில முகத்தை சில முகம் இறுக்கமாகவும் இருந்தது. அதில் என்னன்னா, அந்த பெண்களுக்கு பெண் குழந்தைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அக்கா தங்கச்சி இருப்பாங்க இல்லைங்களா. இப்போ அவங்கள வந்து ஒருத்தர் பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டான் அப்படின்னா அவன் இப்படியெல்லாம் ஒரு வாதங்களை வச்சா இதெல்லாம் அவங்க ஏற்றுக்குவாங்களா? என்ன மாதிரி மனநிலைன்னு கேட்குறேன். அதாவது யாரை வச்சுட்டு பேசுகிறாங்க? அது அதில் இருக்கிற பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க நிறைய நிற்கிறாங்க. அப்போது இவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஒருத்தன் பேசுனா அப்படின்னா அவனை எது கொண்டு அடிப்பாங்க இவங்க? சரி, ஊடகங்கள் கேள்வி கேட்குறீங்கள சீமான, இதை கண்டிச்சிங்களா நீங்கள்? ஏன் ஊடகங்களில் பெண் ஊடகவியலாளர்கள் ஒருத்தரும் இல்லையா? இப்போ எஸ் வி சேகர் வந்து ஒன்று சொன்னாப்புல, ஊடகவியலாளர் பற்றி பெண் தப் தப்பாக பேசுனார். ஊடகவியலாளர்கள் வந்து அதிகாரிகள் எல்லாம் கைகள் போட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் பெரிய பதவிகளுக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் பேசும்போது அது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி எஸ் வி சேகர் மேலே கைது நடவடிக்கையெல்லாம் பாஞ்சு. அது ஒரு பக்கம் நடந்தது, அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்போ ஊடகவியலாளர்கள் இதை எதிர்க்க வேண்டாமா? சீமானால இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணமே முக்கியமான காரணம் ஊடகங்கள் தான் நான் சொல்வேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்கே seeman வந்தாலும் கொண்டு போய் மைக்கு முன்னாடி நீட்டி முன்னாடி நீட்டி பேட்டி போட்டு பேட்டி சீமானுடைய பேட்டி ஒளிபரப்பி ஒளிபரப்பி சீமானை பெரிய ஆளாக்கி விட்டுருக்கிறீங்க. இப்போ என்ன நடந்தது இந்த சம்பவத்தில்? seeman வந்து தருமபுரியிலிருந்து சென்னை வந்து விமான நிலையத்தில் இறங்கி வரும்போது எல்லாம் ஊடகம் எல்லாம் அங்கே போயிட்டீங்க. போய் அதில் சில பேர் லைவ் போடுறீங்க. இதை லைவாக போ போட வேண்டிய தேவை என்னன்னு கேட்குறேன். seeman என்ன சுதந்திரத்துக்கு போராடிட்டு வர்றாரா? இல்லை தமிழ்நாட்டினுடைய காவிரி நீர் உரிமையை பெற்று தந்துட்டாரா? இல்லை கல்வி நிதி வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குது, ஐயாயிரம் கோடி நிதி மத்திய அரசு தரமாட்டேங்கிறானே. தர்ம தர்மேந்திர பிரதான் வந்து இப்போ சவடால் விட்டுட்டு உட்காந்துருக்காங்க இல்லைங்களா? ஏழரை கோடி மக்கள், எட்டு கோடி மக்கள் உணர்வுகளை புண்படுத்திட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அதை போய் நீங்கள் பேசி அந்த நிதி வாங்கி கொடுத்துட்டு சாதிச்சுட்டு வர்றாரா? என்ன பண்ணிட்டார் seeman? நீங்கள் போய் அங்கே நேரலையில் போய் எடுக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது seeman அப்படிங்கிற கடுகை ஊதி பெருசாக்கியது ஊடகங்கள் தான். சரி, இப்போ நம்ம வந்து செய்திக்கு வரலாம். இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது அது குறித்து வந்து விசாரிக்கணும்னு சொல்லி போலீஸ் சம்மன் வந்து வீட்டில் கொடுக்குறாங்க, சம்மன் ஒட்டுறாங்க, வீட்டில் சம்மனை கிழிக்கிறாங்க, அங்கே தள்ளுமுள்ளுகள் நடக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது சீமானுக்கு தெரியாதா? அப்போ வந்து ஒரு நீதிமன்றம் ஒரு அழைப்பாணை கொடுத்தால், ஒரு சம்மன் அனுப்பினால் வந்து நீங்கள் வந்து சட்டத்தின் முன்னாடி ஆஜராக வேண்டியதானே? அதாவது மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லை. நீங்கள் வந்து நிரபராதி அப்படின்னா, நீங்கள் எந்த குற்றமும் செய்யலைன்னா, நீங்கள் நீதிமன்றத்தில் வந்து நேர் நின்று உங்களுடைய வாதங்களை ஆதாரங்களை முன் வச்சு நீங்கள் வந்து அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகிட்டு போக வேண்டியதானே? அப்போ ஏன் பயக்கிறீங்க? ஏன் பயந்து ஓடி ஒளிகிறீங்க? இன்னும் பாருங்க, அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வரும்போது நிறையா தம்பிகள். எதுக்கு அத்தனை பேர்? எதுக்குங்கிற? நீங்கள் தான் வந்து வீழ்ந்து விடாத வீரம், மண்டியிடாத மாணவன்லாம் சொல்கிறீங்களா? இப்போ ஏன் மண்டியிடுறீங்க? ஏன் வீழ்ந்துடுறீங்க? அதாவது எப்பவுமே மைக்கை கண்டா பயங்கரமாக பேச வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து ஒரு நடவடிக்கை வரும்போது ஓடி ஒளிஞ்சிக்க வேண்டியது. இந்த மாதிரி பெண்களை, இந்த மாதிரி இளைஞர்களை எல்லாம் உசுப்பி விட்டு அவங்க பின்னாடி அவங்களை வந்து ஒரு மனித கேடை மாதிரி பயன்படுத்திட்டு நீங்கள் தப்பிச்சுக்கிறது, தப்பிக்க நினைக்கிறது, தப்பிக்க முடியாதுங்கிறது வேற, தப்பிக்க நினைக்கிறது. நான் இன்னொன்று கேட்குறேன், நான் பிரபாகரன் மகன், பிரபாகரன் தம்பின்னு சொல்கிறீங்களே, பிரபாகரனோ விடுதலை புலிகளோ இந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டாங்க, பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டாங்க, ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக சுரண்டாங்கன்னு சொல்லி இதுவரைக்கும் எந்த செய்தியுமே காணோம். அப்போ அவர்கள் வழியில் நீங்கள் வர்றதா இருந்தால் நீங்கள் பெண்களை எந்த அளவுக்கு மதிக்கணும்? என் அதாவது இன்னும் சொல்கிறாரு, அதாவது வீரமங்கை வேலு நாச்சியார் என்னுடைய பாட்டி முப்பாட்டினாலும் சொல்கிறீங்களே, நேரம் வீர வீரமங்கை வேலு நாச்சியார் இருந்திருந்தா அந்த உடைவாளை எடுத்து ஒரே வெட்டு வெட்டியிருப்பார், வெட்டியிருப்பாங்க. அந்த அம்மா தலையை காணாமல் போயிருக்கு. சீமானுக்கு இந்த மாதிரி பாலியல் தனம் பண்ணிட்டு இருக்கிற நீயே என்னை வந்து பாட்டின்னு சொல்கிறியா, நீங்களாம் எனக்கு பேரனான்னு சொல்லி ஒரே வெட்டில் தலை தனியாக போயிருக்கு சீமானுக்கு. இதுதான் நடந்திருக்கும். அதாவது seeman சொல்கிறாரு இல்லையா, அதாவது என்னுடைய மகனுக்கு வந்து ஞாபகம் வந்துருச்சு, வயசு அவன் அவன் பெரிய பையன் ஆகிட்டான், அவன் வந்து என்னை பற்றி என்ன நினப்பா அப்படின்னா, ஊரில் உங்கள் மகன் மட்டும்தான் இருக்கிறானா, எல்லார் மகனும் இல்லையா?
பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. பேட்டி கொடுக்கும்போது பாருங்கள், அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து முடிஞ்சு வந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு நிற்கிது, ஒரு பதினாலு வயசு பொண்ணு. அந்த பொண்ணை காட்டி சொல்கிறதோ என்னுடைய மகள் நிற்கிறா, இந்த பொண்ணு நான் என்ன நினைப்பான்னு சொல்கிறாங்க. அப்போ ஊர் உலகத்துலாம் அந்த மாதிரி மகள்கள் இல்லையா? அவங்களும் உங்களை என்ன நினைப்பாங்க? உங்கள் கட்சியில் இருக்கிற உங்கள் அந்த நாம் தமிழர் ஜோம்பிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த முட்டு கொடுக்குற அந்த தம்பிகள், அந்த தம்பிகளுக்கெல்லாம் வந்து பெண் குழந்தைகள் இல்லையா? அந்த தம்பிகளுக்கு அம்மா இல்லையா, அக்கா இல்லையா, அவங்க கூட பிறந்த தங்கச்சியெல்லாம் ஒருத்தரும் இல்லையா? இப்போ அவங்கெல்லாம் உங்களை என்ன நினைப்பாங்க? அப்போ அவங்களுக்கு அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டீங்களா? உங்கள் மகன் உங்கள் மகன் உங்கள் குடும்பம், உங்களுடைய மானம், இதெல்லாம் உங்களுக்கு பெருசு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மகன்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற தம்பிகள், தமிழ் இவங்களுடைய மானம் மரியாதை இதெல்லாம் ஒரு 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 பொருட்டே கிடையாதா? இதுதான் வந்து ஒரு தலைவனுக்குரிய அழகா? இது ஒரு தலைவன் வந்து வழிகாட்டுற முறையா இந்த இளைய சமுதாயத்துக்கு? அதாவது தலைவன் வந்து எப்படியோ அந்த இயக்கம் அப்படி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்க இளைஞர்களுக்கு? நீ போய் பாலியல் ரீதியாக பெண்களை வந்து கற்பழிங்க, இதை வந்து நியாயப்படுத்தி பேசுங்க. கேட்டாங்கன்னா என்ன சோழ கொள்ளையில் போய் என்னமோ வயசுக்கு வந்த பிள்ளையை தூக்கிட்டு போய் கற்பழிச்ச மாதிரி சொல்கிறீங்க, என்னமோ காலேஜ் போயிட்டு வந்த பிள்ளையை கற்பழிச்ச மாதிரி சொல்கிறீங்க, என்னையா நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் கேட்க சொல்கிறீங்களா? அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்தாங்க வந்து சொன்னாங்க அப்படின்னா, ஏமா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாமா, அதெல்லாம் வெளியில் சொல்லாதம்மா அப்படிங்கிறதா? அவங்க காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்தா அவங்களை மிரட்டி அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறதா? இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு வழிமுறையா? பெண்களை மதிப்பது பெண்களை மதிப்பது அதாவது க ஆண் கற்புங்கிறது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் இருக்குது. அப்போ ஆண்களும் பொறுப்போடு நடந்துக்க வேண்டியது இருக்குது. அதை வந்து நீங்கள் எப்படி வலியுறுத்தணும் ஒரு இயக்கத்துக்கு அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து ஒரு எடுத்துக்காட்டா? சீமானை ஒரு அரசியல் எடுத்துக்காட்டா வச்சுக்கலாமா? எப்படி பெண்களை வந்து மதிக்கிறது, எப்படி பெண்களை அணுகிறது அப்படிங்கிறதுல ஒரு நம்ம ஒரு மதிப்பீடை வச்சுக்க முடியுமா சீமான்களை? அந்த எச்சப்பொறிக்கையெல்லாம் சீமான்களை மரியாதையே கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டால் அதாவது எந்த விதத்திலையும் வந்து ஒரு எந்த ஒரு பேச்சோ நடவடிக்கையோ எதுவுமே கிடையாது. வாயை திறந்தா பொய், திமுக மீது பழி ஓடுது, திமுக பழி ஓடுதுன்னு சொல்லி ஏன் ஏன் வழக்கு கொடுத்தது அந்த நடிகை. அவங்க அவங்க வந்து மிரட்டி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, திருப்பி வாங்க வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்களே போய் நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவீங்கன்னு சொல்கிறீங்க. நீதிமன்றம் விடுவிக்க முடியாது, இது விசாரணைக்கு எடுத்துக்குன்னு சொல்லுது. இதில் திமுகனுடைய பங்கு எங்கே இருக்குது? எங்கேயுமே இல்லை. அப்போ திமுக மேலே பழி போடுறது, அப்போ நடிகை மேலே பழி போடுறது. இன்ன வரைக்கும் seeman அந்த குற்றச்சாட்டு மறுக்கவே இல்லை. என்ன சொல்கிறாருன்னா seeman, அதாவது ஒரு ஆறு மாதம் வேணுமா எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பழகினேன், அவ விரும்பிதானே உறவு வச்சுக்கிட்டா, இப்போ வந்து வெளியே சொல்கிற அப்படின்னா, அப்போ விரும்பி உறவு வைத்துக் கொண்டால் அதை வெளியில் சொல்லக்கூடாதா? சரி, அப்படியே அந்த பொண்ணு விரும்பிட்டாங்க, நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க பண்ணி இருந்துக்கணும்ல. அவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க மேலே? திருமணம் செய்வது கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி என்னை கற்பழித்து ஏழு எட்டு முறை கருக்கழிப்பு செய்து வச்சார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை நீங்கள் மறுக்கணும் அல்லது ஏற்றுக்கணும். இதுதான் சரி. உங்கள் மேலே வந்து ஒரு பெரிய அளவில் பாலியல் புகழ் வந்துருச்சுன்னா அந்த நியாயமான தலைவனாக இருந்தால் அவருடைய தலைவர் பதவியிலிருந்து இறங்கி தான் நிரபராதி நிரூபிச்சுட்டு மறுபடியும் அந்த பதவிக்கு போயிருக்கணும். இதுதானே அந்த பதவிக்கு அழகு.
இதில் பாருங்க, வீரப்பன் பொண்ணு கூடவே உட்காந்துருக்கிறாங்க பக்கத்துலேயே. வீரப்பன் வனக்காவலன், நான் இனக்காவலன் அப்படின்னு ஒரு உருட்டின காலம் இருக்குது seeman. இப்போ தமிழ் இனத்தை பற்றி, பெண் இனத்தை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசும்போது அந்த வனக்காவலரின் மகள் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் வீரப்பன் என்ன பண்ணார் தெரியுங்களா? மிகப்பெரிய அளவில் கொந்தளிச்சார். அந்த வீரப்பனை பிடிக்கிறேன்னு சொல்லி அதிரடி படை போய் அங்கே இருக்கிற பழங்குடி பெண்களை வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் போது, அவங்களுடைய வாழ்வாதாரங்களை அழிக்கும் போது வீரப்பனுக்கு மிகப்பெரிய அளவில் கோபம் வந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ அப்பேற்பட்ட வீரப்பனுடைய பொண்ணு இப்படி மௌனமாக உட்காந்துருக்கிறது எதுக்கு? இந்த பதவி பிச்சைக்காகவா? அதுலேயும் பதவியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்ன வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட அதில் கிடையாது, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை, இனிமேல் அது வரப்போகிறதும் இல்லை. அப்போ எதற்காக நீங்களும் இதை சகிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத கேள்வி. அதனால் இறுதியாக இந்த மாதிரியான தலைவர்களின் கீழ் உள்ளவர்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறதான் எங்களை மாதிரி இருக்கிற உணர்வாளருடைய நோக்கமே. இந்த மாதிரி பாலியல் எச்சப்பொறிக்கு பின்னாடி போய் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்கன்னு தெரியல. அதாவது தமிழ்நாட்டின் அரசியலில் எந்த ஒரு தலைவனும் இந்த மாதிரி பேசுனத சரித்திரமே கிடையாது. இதுலேயும் மகளிர் அணி தலைவர்கள்லாம் பக்கத்தில் நிற்க பெண்கள் சுற்றி இருக்கிறாங்க. பெண்களை வச்சுக்கிட்டு இப்படி பேசுறங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான செயல். அதனால் தயவு செய்து இந்த தம்பி தங்கைகளே, அவருடைய பாஷையிலே பேசுவோம், தம்பி தங்கைகளே, நாம் தமிழர் கட்சிங்கிறது நாம் தமிழர் கட்சிகள், அது நாம் தமிழர் கட்சியாக இருக்குது. தயவு செய்து மான தமிழச்சிகள், மான தமிழ் பிள்ளைகள் அந்த கட்சியில் இருக்காதீங்க. உண்மையிலேயே உப்பு போட்டு சோறு திங்கிறவங்களா இருந்தா, சூடு சொரணை வெக்க மானமெல்லாம் இருக்கிறவங்களா இருந்தா, ஒரு பெண்மையை பெண்களை மதிக்கிறவங்களா இருந்தால் அந்த கட்சியில் தயவு செய்து இருக்காதீங்க, வெளியே வந்துருங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பிடிச்ச ஒரு மிகப்பெரிய பீடை seeman. இந்த சீமானை வளர்த்து விடுறது சங்கிகள் தான். seeman இந்த இத்தனை நியாயங்களையும் எடுத்து பார்த்தா ஒன்று தான் நமக்கு தெரியுது. அந்த காலத்தில் பண்ணையார்கள் யாரை எந்த பொண்ணை வேணாலும் கற்பழிச்சிருவாங்க, அவங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது. அப்படி வெளியே சொன்னாலே அது ஒரு பெரிய பெரிய செய்தி, அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. போய் அதெல்லாம் ஒரு செய்தி, அதெல்லாம் போவேன் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு பண்ணையார் மனநிலை இது. கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு இரநூறு வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துட்டு போறார் seeman, இதையெல்லாம் நியாயப்படுத்தி. அதனால தயவு செய்து தம்பி தங்கைகளே, நீங்கள் எல்லாம் சிந்தியுங்கள். நாம் தமிழர் கட்சியை விட்டு கூட்டம் கூட்டமாக வெளியேறிட்டு இருக்கிறாங்க ஒரு செட்டு, அதோடு சேர்ந்து நீங்களும் வெளியேறிடுங்க. seeman சிறைக்கு போவது உறுதி. அப்படி சிறைக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் மக்கள், இந்த உணர்வால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணம். அதை கண்டிப்பாக நீதிமன்றம் நிறைவேற்றும் என்று நம்புவோம். நன்றி தோழர்களே. இது போன்ற சமூக அநீதிக்கு எதிரான வீடியோக்கள் இன்னும் நிறைய பதிவிடலாம் இருக்கிறேன். அதனால இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் ஆதரவு தர வேண்டும். தொடர்ச்சியாக Urakkap pesuvom சேனலோடு இணைந்திருங்கள் தோழர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Urakkap pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க தோழர்களே.